இப்ப எங்க ஏரியாலாம் சுத்தரம் வந்து மழையால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. திமுக அரசு வந்து இன்ன வரைக்கும் எந்த ஒரு எம்எல்ஏ, ஆளுங்கட்சி எம்எல்ஏ இன்ன வரைக்கும் பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில 50 ஆண்டுகளா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திட்டு இருந்தது சார்.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருக்கு.
ம்
இன்ன வரைக்கும் வந்து மழை பாதிப்பு வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு 10 கிராமத்துக்கு வந்து போக்குவரத்து வசதி, சாலை எல்லாமே வந்து தடைப்பட்டிருக்கு.
ம்
எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. இன்ன வரைக்கும் நாங்க வந்து ஒரு ஒரு வில்லேஜுக்கு போகணும்னா 34 கிலோமீட்டர் சுத்தி போறாப்புல இருக்கு.
ம்
இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல, எந்த ஒரு தூர்வாரும் பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த திமுக அரசு.
எந்த தொகுதி தம்பி? எம்எல்ஏ தொகுதி எது?
பேராவூரணி சட்டமன்ற தொகுதி,
எந்த
பேராவூரணி, தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற.
பேராவூரணி, பேராவூரணி சட்டமன்ற தொகுதி.
அந்த தொகுதியில வந்து இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படவே இல்லை. இன்ன வரைக்கும் நாங்க வந்து ஒரு வாரம் வந்து நாங்க வந்து நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நிவாரண பணிகள் எல்லாமே வழங்கினோம்.
ம்
கோரிக்கை வைக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்மளை வந்து எதிர்த்து டாமினேட் பண்ணி பேசி நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்லி அந்த பணியை வந்து முடக்கி விடுறாங்க. அப்படியே நான் வரைக்கும் அந்த ஒரு ஒரு கிராமம் பேராவூரணி சுற்றியுள்ள ஒரு கிராமத்துக்கு வந்து ஒரு 24 கிலோமீட்டர் பக்கத்துல வந்து அந்த பஸ் வசதி இன்ன வரைக்கும் கிடையாது.
ம் ம் ம்
எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கவும் இல்லை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், எல்லாரும் நியூஸ் பாக்குறோம்.
ம்
சென்னையில வந்து ஒழுங்கா தூர்வா 2000 கிலோமீட்டர் சுற்றியுள்ள வேளச்சேரி ஏரி வந்து 771 கிலோமீட்டருக்கு தான் சுத்தம் பண்ணியிருக்காங்களாம்.
ம்
அது அமைச்சர் கூட KN Nehru கூட வந்து முந்த நாள் பேட்டி கொடுக்கும் போது கூட அவர் கூட சொல்றாரு, நாங்க போன ஆட்சி போன பேட்டியும் பாருங்க, இப்ப உள்ள பேட்டியும் பாருங்க. போன பேட்டியில வந்து என்ன சொன்னாருன்னா, எங்க ஆட்சியில வந்து முழுவதுமாக மழைக்காலத்துக்காக முழுவதும் தூர்வாரப்பட்டதுன்னு பேட்டி கொடுத்திருந்தாரு.
ம் ம்.
நேத்து பேட்டியில பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் ஆட்சியில முதலமைச்சர் பேட்டி கொடுத்திருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காருன்னு பாருங்க. எங்க ஆட்சியில் வந்து 771 கிலோமீட்டர் அளவில் ஏரிகள் தூர்வாரப்பட்டுள்ளன்னு போட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடிக்க KN Nehru அவர்கள் சொல்லியிருக்காரு, 2000 கிலோமீட்டர் சுற்றளவுல முழு வீச்சுல வந்து நாங்க ஏரிகள் சுத்தம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று பிரஸ் மீட் இருக்கும்போது KN Nehru வந்து சொல்றாரு, தமிழக மக்களோட எப்படி வந்து திமுக அரசு விளையாடுதுன்னு அதை பாருங்க.
தம்பி ராம்குமார் தம்பி, நீங்க அந்த நேரு பேசுனதையும் ஸ்டாலின் பேசுனதும் அந்த வீடியோ கிளிப்பிங் வச்சிருக்கீங்களா?
இருக்கு, இந்த அதுக்கான வீடியோ கூட இருக்கு யூடியூப்ல.
எனக்கு என் நம்பர்ல எனக்கு இல்ல சரி, எனக்கு அந்த லிங்கை கொஞ்சம் எனக்கு அனுப்புறீங்களா? நம்ம அந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி அதை எக்ஸ்போஸ் பண்ணுவோம்.
ஒரு நேரு வந்து இதுக்கு முன்னாடி வந்து 2000 சொன்னாரு, ஆனா இப்ப வந்து 700 தான் வந்து சொல்றாங்க. அப்ப இதுல யாரு சொல்றது உண்மை, எது பொய் அப்படிங்கறத ஒண்ணு கேட்போம்.
ஆமா.
இது ஒன்று.
ஐயோ, இப்ப வந்து
ரெண்டாவது வந்து உங்க பகுதியில் அந்த வேலை நடக்கலைன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆ
நம்ம பேசுறத அப்படியே எடிட் பண்ணி உங்க சமூக வலைதளத்துல போடுங்க, நானும் நம்ம இதுல போட சொல்றேன். அது முதலமைச்சர் வரைக்கும் போகும், எல்லா அமைச்சர்களுக்கும் போகும், எல்லா ஊடகத்துக்கும் போகும்.
ஆ,
அதன் மூலமா நீங்க அந்த ஏரியால கொஞ்சம் நல்லா வலிமையா களத்துல இறங்கி அந்த பணிகளை செய்யுங்க. அதுக்கு ஏதாவது அதை செய்யுங்க ஐயா.
கண்டிப்பா. ஏன்னா எங்க எங்க ஒன்றியத்தை சுத்தி பாத்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து ஏழ்மையான குடும்பத்துல உள்ள சேர்ந்தவர்கள். அதுல வந்து அவங்களுக்கு வந்து உணவு வசதி எல்லாமே வந்து தட்டுப்பாடா இருக்கு. அவங்களுக்கு சாதாரண மழை அடிச்சாலும் அவங்க வீட்டுக்குள் தண்ணி தேங்குற லெவலுக்கு அந்த ஏரியா இருக்கு. ஒரு 600 குடும்பங்கள் உள்ள இருக்கின்றன. இன்ன வரைக்கும் யாருமே போய் அங்க போய் அவங்கள பார்க்கல. நாங்க போய் சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு சாப்பாடு கூட வழி இல்லை, இப்ப மழை பெஞ்சிச்சுன்னா நாங்க இதுலதான் கிடக்கோம் அப்படிங்கிறாங்க.
ஏன் இந்த அம்மா உணவகத்துல இலவச சாப்பாடுன்னு சொன்னாங்கல்ல, அது வர்றது இல்லையாங்க?
ஒரு இல்ல, அதெல்லாம் இல்ல. நாங்க வந்து பேராவூரணி இதுல வந்து எங்களுக்கு வந்து பக்கத்துல வந்து பட்டுக்கோட்டை தான் வந்து எங்களுக்கு அம்மா உணவகம் இருக்கு. பேராவூரணி கிடையாது. பேராவூரணியில வந்து அம்மா உணவகம் கிடையாது.
புதுக்கோட்டைக்கும் பேராவூரணிக்கு எவ்வளவு தூரம்?
அதை சுற்றி ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குங்க.
இல்ல இப்ப உங்களுக்கு அங்க தேவை என்ன? பேராவூரணியில ஒரு அம்மா உணவகம் பண்ணணுமா, இல்ல அங்க ஒரு இலவச சாப்பாடு வசதி பண்ண சொல்லணுமா, என்ன செய்யணும் அங்க?
இல்ல சார், அங்க இருந்து பேராவூரணி, எங்க வில்லேஜ்ல இருந்து பேராவூரணிக்கு 20 கிலோமீட்டர். பேராவூரணில அம்மா உணவகம் கிடையாது. அம்மா உணவகம் வந்து கொண்டு வந்தது அதை ஸ்டாப் பண்ணி கொண்டு இங்க பட்டுக்கோட்டையில வந்து போட்டிருக்காங்க. பட்டுக்கோட்டை மட்டும்தான் எங்களுக்கு. பட்டுக்கோட்டை பார்த்தோம்னா 60 கிலோமீட்டர்.
தம்பி, நீங்க உங்களை வந்து அந்த பகுதியில நல்லா பலப்படுத்திக்கங்க மக்கள் மத்தியில. நாளைக்கு ஒரு உள்ளாட்சி தேர்தல் மற்ற தேர்தல்கள் வந்தா நீங்க நின்று வெற்றி பெறுகிற அளவுக்கு பலப்படுத்திக்கங்க. இப்ப அந்த பகுதி மக்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை எனக்கு ஒரு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நம்ம அதை வந்து எல்லா ஊடகங்கள்ல அதிகாரிகள்கிட்ட நம்ம அதை அனுப்பிச்சுட்டு பண்ணுவோம். அது கூடவே உங்க போன் நம்பரையும் போடுங்க. அவங்க யாராவது உங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுறதுன்னா வந்து ராம்குமார் இந்த போன் நம்பர்ல பேசுங்க அப்படின்னம்னா அவங்க யாராவது தொடர்பு கொண்டு பேசுறது நீங்க அதை முன்னால இருந்து எடுத்து செஞ்சு அந்த பகுதியில நீங்க பலப்பட்டீங்கன்னா நமக்கு கட்சி பலப்படும்.
ஆ, கண்டிப்பா.
அதை செய்யுங்க. அதைய
ஆ சரி.
அப்புறம் இந்த ரெண்டு லிங்க் எனக்கு அனுப்புங்க. ஸ்டாலின் பேசுனதும் நேரு பேசுனதையும் ரெண்டையும் எனக்கு அந்த லிங்க் எடுத்து எனக்கு அனுப்பிச்சுடுங்க
உங்களுக்கு கண்டிப்பா அனுப்பிடுவோம்.
சார்.
ஒரு 15 வருஷமா சார் நம்ம இந்த நேதாஜி ஸ்ட்ரீட்ன்ற ஸ்ட்ரீட்ல சார் ஒரு 15 வருஷமா ரோடு வசதி பயங்கரமா டேமேஜ் இருக்கு சார். ஒரு 15 வருஷமா போடாம இருக்காங்க. இதை பல முறையும் நம்ம சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட சொல்லி அது எதுவும் எடுக்கல சார். டிரைனேஜ் வசதி இந்த மழைக்காலத்துல வந்து டிரைனேஜ் தண்ணியும் மழை தண்ணியும் சேர்ந்து வீட்டுக்குள்ள வந்துருது சார்.
இது வந்து பல வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் சார். லாஸ்ட் டைம் கூட நம்ம ஒரு சிஎம்சிலுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டோம் சார். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது சார்.
இல்ல, எப்ப சிஎம் செல்லுக்கு போட்ட பெட்டிஷன் எந்த தேதி சொல்ல முடியுமா?
Sir CM cell okay just வைங்க சொல்லட்டுமா சார்?
எனக்கு அதை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க.
ரைட்டுங்க சார், வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுடுறேன் சார். இந்த drainage facility sir, infra facility sir, இந்த பைப் லைன் ஃபுல்லாக மேலேயே போட்டிருக்காங்க சார். இது அடிக்கடி இந்த டூ வீலர்ல போகும்போது பார்த்தா ஒரு விபத்து ஏற்படுதுங்க சார்.
இல்ல தம்பி, இல்ல இப்ப அவர் ராம்குமார் சொல்றது, இப்ப நீங்க கோகுல்குமார் சொல்றது, நம்ம இந்த தளத்துல ஏதோ உட்கார்ந்து பொதுவான கருத்துக்கள் பேசுற மாதிரி மட்டும் இல்லாம இது மாதிரி அந்தந்த பகுதியில நடக்க வேண்டிய பணிகள் என்னன்னு கணக்குல எடுத்து அதை நம்ம ஒரு டாக்குமெண்ட் பண்ணி முதலமைச்சர்ல இருந்து சீஃப் செக்ரட்டரியில இருந்து மாவட்ட கலெக்டர்ல இருந்து எல்லா அதிகாரிகள்ட்டையும் கொடுத்து அந்தந்த பகுதிகளில் அந்தந்த வேலை உங்க மூலியமா நடக்குது அப்படின்னு வந்தால் நீங்க அந்த பகுதியில பலம் பெறணும், அதிமுக கட்சி அந்த பகுதியில பலம் பெறணும்.
இந்த ரோடு போட்டு ஒரு 15 வருஷம் ஆகுது சார். சரிங்க சார். சரிங்க சார். ஆமாங்க சார்.
அது மாதிரி நம்ம பண்ணுவோம்.
சிஎம் செல்ல கொடுத்து ஃபார்வர்ட் ஆகி பிடிஓ ஆஃபீஸ் வரைக்கும் வந்திருக்குங்க சார். பிடிஓ ஆஃபீஸ்ல அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க சார்.
சரி தம்பி, எனக்கு அதை அனுப்புங்க. இந்த மாதிரி சிஎம் செல்லுக்கு இந்த தேதியில் கொடுத்தோம், பிடிஓ ஆபீஸ்க்கு வந்துருச்சு, பிடிஓவோட போன் நம்பர் இது, அவர் பேர் இது, இது நடக்க மாட்டேங்குது, ஏன் உங்க பேர் இது, உங்க போன் நம்பர் இதுன்னு போட்டீங்கன்னா நம்ம யாராவது செக்ரட்டரியேட்ல இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்ட்ட சொல்லி அதை பாருங்கன்னு சொன்னோம்னா அவங்க அந்த பிடிஓ கூப்பிட்டு பேசுவாங்கல்ல.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
அப்ப உடனே ஏப்பா தம்பி கோகுல்குமார் வாங்க, நீங்க இது என்ன கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா அப்படின்னு உங்களுக்கு அந்த பணி நடக்கையில அந்த மக்கள் மத்தியில உங்களுக்கு ஒரு பிடிமானம் ஏற்படும் இல்லையா?
சரிங்க சார். சரிங்க சார். ஆமாங்க சார்.
அது மாதிரி செய்யுங்க.
சார், இப்போ நம்ம எதிர்கட்சியா இருக்கும்போது அதோட எதிர்ப்பு வந்து நம்ம பலமா கொடுக்கணும் சார். மழை வெள்ளத்துல மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
ம்
ஃபுல்லா வந்து சென்னை மாநகராட்சியை மட்டுமே வந்து மீடியாக்கள் மையப்படுத்தி பேசிக்கொண்டு இருக்காங்க.
ம்
ஆனா தென் மாவட்டங்களான கும்பகோணங்கள் இந்த பக்கம் சைட்லாம் வந்து விவசாய பயிர்கள், நெல் பயிர்கள்லாம் வந்து மூழ்கி அழுகி போகுது.
ம்.
அதுக்கு எடப்பாடி கூட நேற்று வந்து
இல்ல இல்ல, அதாவது கும்பகோணத்தை எல்லாம் டெல்டான்னு சொல்லுவாங்க. தென் மாவட்டங்கள் அல்ல, டெல்டா பகுதிகள்.
டெல்டா பகுதி நேற்று கூட மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் கூட இந்த பயிர்களை நீங்க வந்து உரிய காப்பீடு வழங்குங்கள் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து ஏன்னா அதிகமா வந்து இதை பெரிய அளவுக்கு வலுப்படுத்த மாட்டாங்க, எதிர்ப்பை வந்து பெரிய அளவுக்கு வலுப்படுத்தி பேச மாட்டாங்க.
இல்ல, அதாவது இல்ல, நீங்க சொல்ற விஷயத்த இப்படி சொல்லுங்க. அதாவது இப்படி அதை வந்து நம்ம கொண்டு போவோம். அதாவது இவங்க வந்து சென்னையை மட்டுமே கவனிக்கிறாங்க, சென்னையை தவிர்த்து மொஃபசல்ல இருக்கிற பிற மாவட்டங்கள், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற சென்னை, அதாவது மாநகராட்சி பகுதிகளை தவிர்த்து ஊரக பகுதிகளில் அந்த பணிகள் சரியா நடக்கலன்னு சொல்றீங்க, சரியா?
ஆமா சார், ஆமா சார்.
குறிப்பா டெல்டால.
டெல்டா பகுதிகளில். டெல்டா பகுதிகள் தான் விவசாய பகுதிகள். விவசாய பகுதிகள் இல்லைன்னா நம்ம அவங்களுக்காக நம்ம முன்னுரிமை கொடுக்கலன்னா உணவு சார்ந்த மற்ற எல்லா பொருட்களுடைய விலைவாசி எதிரும்.
ம்
அதனால ஏழை மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட போறாங்க.
ம்
இப்ப மழை காலத்துல சரியா நீர்த்தேக்கங்களை கட்டி சரியா பராமரிச்சு அதை தேக்கி வைக்காம முல்லை பெரியார் நிரம்பிடுச்சு அப்படின்னு கர்நாடகா கொடுத்துட்றாங்க.
ம்
ஆனா கொஞ்ச நாள் என்னன்னா எங்களுக்கு வந்து நீங்க தண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட நம்ம கேட்குறோம்.
ம்
இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இந்த பருவங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா செயல்படக்கூடிய அரசாங்கங்கள் வந்து கரெக்டான முடிவு எடுத்து செயல்படுத்த வேண்டும் சார்.
நீங்க எம்இ என்ன சப்ஜெக்ட் தம்பி?
இதை வந்து ME power electronics device sir.
ME
Power electronics and drives.
Power எலக்ட்ரானிக்ஸா? சரி.
ஆமாம், மின்சாரத்துறை.
அந்த டேம் இதெல்லாம் நல்லா ஸ்டடி பண்ணி அதுல ஒரு நல்ல இன்டெப்த் நாலேஜ டெவலப் பண்ணுங்க.
ஆ சரிங்க சார்.
அதாவது இப்ப நீங்க சொல்றது வந்து, அதாவது மழை காலத்துல இப்ப கிடைக்கிற உபரி நீர் பாத்தீங்கன்னா கடல்ல போய் கலந்துருது. இப்ப கோடை காலத்துல வந்து நம்ம தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு கர்நாடகாவோட சண்டை போடுறது, கேரளாவோட சண்டை போடுறது, முல்லை பெரியாறு காவிரின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு, அப்ப இது ஒரு அரசியலாகத்தான் நடக்குது.
ஆமாம் சார். அவங்கள்ட்ட எதுவும்
மாறாக நம்ம இந்த மழை காலத்துல அதாவது ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் வந்து சரியா செஞ்சு அந்த நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தினாலே நமக்கு வந்து போதுமான அந்த தண்ணீர் வந்து கிடைக்கும்.
மக்களுக்கு பயன்பட வகையில எதையுமே செய்யல சார் அரசாங்கம். ஆமா சார், தமிழ்நாட்டை வளமைப்படுத்தலாம். எந்த காலத்துலயும் நம்ம வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சண்டை போடணும்னு அவசியம் இல்லை. அரசியல் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் அமையாது.
சார் என்னன்னா நம்ம கட்சியில வந்து என்னன்னாக்கி எதிர்காலத்திலயும் சரி எந்த இதுலயும் சரி நம்ம இந்த டைம்ல கூட நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு தான் சான்ஸ் நிறைய இருந்துச்சு. ஆமா ஆமா, பிஜேபி கூட கூட்டணி வந்து டைரக்டாட்டு வைக்காம தனியாட்டு நின்று தனியாட்டு மறைமுகமாட்டு கூட்டணி வச்சாக்கி கண்டிப்பா வந்து ஏடிஎம்கே தான் இந்த எலெக்ஷன்லயே ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
ஆமா சார், ஆமா, இந்த எலெக்ஷன்லயே வந்து நம்ம ஏடிஎம்கே தான் ஜெயிச்சிருக்கோம். மக்கள்கிட்ட வந்து நம்மளோட ஏடிஎம்கேவோட இதுதான் நிறைய வந்து மக்கள்கிட்ட வந்து நல்லது எல்லாமே மக்களுக்கு நம்ம 10 வருஷமாட்டு ஆட்சி செஞ்சிருக்கோம், எல்லாமே நல்லா செஞ்சிருக்கோம். ஆமா, அவங்க வந்து இந்த டைம்ல வந்து ஜெயிச்சது வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் இந்த இவங்க 2 பேரும் ஓட்டு இதனாலதான் நம்ம எல்லா இடத்துலயுமே கொஞ்சம் டவுன் ஆகிருக்கோம்.
ம்.
அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து பிஜேபி கூட வந்து நம்ம வந்து டைரக்டாட்டு கூட்டணி வச்சது. ஆமா, நெக்ஸ்ட் வருங்காலத்துல வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து டைரக்டாட்டு கூட்டணி வைக்காம மறைமுகமாட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம தேர்தலில் நின்னாக்கி வந்து கண்டிப்பா வந்து வெற்றி உறுதியாகும்.
மழை வெள்ளம் வந்து இயற்கையானதுதான், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கூட சொல்லலாம். பட் ஆனா நம்ம பாதையை மறிச்சிட்டோம். ஒரு உதாரணம் தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ. ஆ.
வந்து நம்ம இந்திய ரயில்வே இருக்கு பாத்தீங்களா, சம்மந்தம் இல்ல சொல்றேன்னு நினைக்காதீங்க, பாயிண்ட் கொண்டு வந்துடுறேன்.
ஆ.
அப்ப அதான் ட்ரெயினுக்குன்னு தனி ட்ராக் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாம போகுது.
ஆ.
அந்த மாதிரி இயற்கை அந்த தண்ணி போற பாதையெல்லாம் வந்து நம்ம மறிச்சிட்டோம் ஓவர் தமிழ்நாடு முழுவதுமே.
ஆ. ஆ.
அதான் அது சென்னை வந்து பெருநகர் வளர்ச்சி போயிட்டே இருக்கிறதுனால வேலை ஏரி போன்ற பகுதிகள் கூட எல்லாம் நகரமாயிடுச்சு.
ஆ.
இருந்தாலும் ஒரு சரியான முறையில கட்டமைப்பு நம்ம பண்ணியிருந்தாங்கன்னா சரியா தான் போகும்.
ம்.
இப்ப ஸ்மார்ட் சிட்டி தோன்றதுக்காக தோண்டி இருந்த பாதையும் கொஞ்சம் போயிடுச்சு, அதனால ரொம்ப தேங்கிடுச்சு அப்படின்றது என்னுடைய கருத்துங்க
கொஞ்சம் தான் போயிருக்கேன்.
ஐயா.
இருந்த பாதை கொஞ்சம் தான் போயிருக்கா, முழுமையா எடுத்துட்டாங்களா?
முழுமையா போனதுனாலதாங்க அந்த தண்ணி அப்படி இருக்கு.
அதனாலதான் நான் அந்த ரயில்வே ட்ராக் பத்தி சொல்ல வந்தேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ, ஆ,
ஸ்மார்ட் சிட்டி பணம் பார்த்தாச்சு, நம்ம ஆளுங்க வந்து பணம் பார்த்துட்டாங்க, திட்டத்தை சரியா செய்யல.
ஆ,
அது வந்து அதான் இந்த நாள் கூட பாத்தீங்கன்னா அந்த இவர் சேலத்துக்காரர் நம்ம புகழேந்தி சொன்னாரு, சாட்சி இருக்கு கைது பண்ணுங்க பழனிசாமின்னு கூட கேட்டாரு.
ஆ,
அந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. நம்ம ஆளுங்களை குறைச்சி மதிப்பிட்டா நமக்கே அசிங்கன்றதுனால நம்ம அதை விட்டுறலாம், அந்த பேச்சு வேண்டாம்.
ஆ,
பாத்தீங்கன்னாக்க 15க்கு பிறகு 15ல அம்மா இருக்கும்போது செம்பரப்பாக்கம் ஏரி தண்ணி வந்துச்சு, அது வெள்ளம் போயிடுச்சு, அதிக மழையே இல்லை. இப்ப மழை உண்மையாவே மனசாட்சிப்படி பேஞ்சிருக்குங்க. அவங்க ஸ்மார்ட் தூண்டும் போது சரியா பண்ணாம போயிட்டதுனால போற வழியை மறிச்சிடுச்சு.
ம், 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 ம்,
இன்னொன்னு பாத்தீங்கன்னா தம்பி ஒருத்தர் சொன்னாரு, பேராவூர்காரன்னு நினைக்கிறேன், அவர் வந்து இது சொன்னாரு, அந்த நேரு சொன்ன பேட்டி அப்படின்லான்ட்டு.
ம், ம்,
அவங்க வந்து சொல்லியிருக்காங்க 741 கிலோமீட்டர் வந்து ஆகாய தாமரை போன்றதெல்லாம் அடைச்சிருந்ததெல்லாம் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் இன்னும் செய்ய வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்கிறதுனால அது போக முடியாம போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம்.
பட் அதெல்லாம் கூட நமக்கு வேண்டாம். இது வந்து இயற்கை, கண்டிப்பா அதை வந்து சொல்யூஷன் எடுப்பாங்களா இல்லையா நம்ம பொறுத்திருந்து பார்த்து அடுத்த
சரி, எது வேணும் அதை சொல்லுங்க. இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம், ரைட். எது வேணும் அதை சொல்லுங்க.
இல்லைங்க. இப்ப வந்து இப்ப அதை பண்ண முடியாத போயிட்டதுனாலதான் இந்த பிரச்சனை இருக்கு. இவங்களுக்கு இந்த அடுத்த நவம்பர் டிசம்பர்ல வரக்கூடிய மழையில வந்து இவங்க இந்த மாதிரி மாட்டினாங்களா காரி துப்பிடுவாங்க மக்களே.
சரி, சரி,
இப்ப வந்து அவங்கள சொல்ல முடியாத குறையில தான் இருக்காங்க.
சரி.
நம்ம பழனிசாமி ஆட்சியில வந்து 4 வருஷம் சரியான முறையில செஞ்சிருக்கலாம்.
ஆ,
ஆனா அந்த மாதிரி அவங்க பண்ணாம போயிட்டாங்க. நீங்க இன்னொரு விஷயமா சொன்னீங்க இதுல பேசும்போது, அதாவது ஒரு அடிப்படை ஒரு வந்து சாதாரண தொண்டன் ஒரு ஆயா வேலை அந்த மாதிரி அந்த விஷயத்துக்கு நான் இப்ப வரேங்க.
ஆ,
அந்த மாதிரி வரும்போது அது உதாரணங்கள் நான் 2-3 வச்சிருக்கேன், அது சொல்றேங்க உங்களுக்கு.
ஆ,
பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரேட் பேசுற மாதிரியான ஒரு சூழல் போய் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தொண்டர்கள் யாரும் வந்து ஒரு மகிழ்வான ஒரு நிலையில தமிழ்நாட்டுல இல்ல. அதிமுக தொண்டர்கள் வந்து மகிழ்வான நிலையில இல்ல. அதாவது இப்பவும் பாத்தீங்கன்னா அவங்க கட்சியை வந்து தங்களை முன்னிலைப்படுத்திக்கிட்டு மக்களை அடிமைப்படுத்திக்கணுன்ற நோக்கத்தோடு மட்டும்தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க.
ஒண்ணு இல்லைன்னா 2015 படி பாத்தீங்கன்னா இப்போ வந்து எங்களுக்கு வந்து பாதிப்பு கம்மி தான். முடிச்சூர், பெருங்குளத்தூர், திருமுடிவாக்கம், திருநீர்மலை, குன்றத்தூர்லாம்.
ஆ,
இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அம்மா ஆட்சியில பாத்தீங்கன்னாக்க இந்த நம்ம தூர் வாரணும் பிளஸ் வந்து இந்த ரிவர், அதாவது வந்து பக்கிங்கம் கால்வாய்ன்ற இதை வந்து ஓரளவுக்கு கிளியர் பண்ணோம்.
ஆ,
அதாவது கிளியர் பண்ணோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு 2015ல இருந்த பாதிப்பு இப்ப ரொம்ப கம்மி.
ம்,
இன்னும் அது பாதிப்பே வராத அளவுக்கு பண்ணணும்னா என்ன பண்ணிருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப எந்த அளவுக்கு அதாவது ஆழம் படுத்தி இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு அகலப்படுத்தினாங்கன்னா, ஆழம்படுத்தின காவா வந்து அதே அளவுக்கு அகலப்படுத்தினாங்கன்னா மட்டும் இந்த பாதிப்பும் சுத்தமா வராது அப்படிங்கிற இதுனா.
ம், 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 ம்,
அதுக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா, அதிமுக வந்து தோல்வி விட்டுறதுக்கு காரணம்ன்றது பாத்தீங்கன்னா, பாஜக கூட கூட்டணின்றது ஒண்ணு.
ம், ம்,
லாஸ்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த 10.5% இதை ஒதுக்கீடு,
ம்,
இதுதான் மெயின் பிரச்சனையே எங்களுக்கு. நாங்க நம்மளுக்கு பூர்வீகம் தென் மாவட்டம்னா இப்ப தென் மாவட்டத்துல ஃபுல்லா உந்த காரணம் வந்து இதுதான்னா.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒற்றை தலைமை வேணும்னா, ஒற்றை தலைமை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தானே நம்ம பழைய மாதிரி ராணுவ கட்டுப்பாட்டுல கட்சியை கொண்டுட்டு வர முடியும். அதுக்கு உண்டான முயற்சியை தலைவர் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல, இத நான் தான் 2017 பொதுக்குழுவுல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு வந்த பொழுது நான் வந்து இதை எதிர்த்தேன். இல்ல, இது செய்யக்கூடாது, இது வந்து தொண்டர்கள் மூலமா தான் அதிமுக கட்சியினுடைய தலைமை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படணும், இதை நீங்க மாத்துறது 1.5 கோடி தொண்டர்களுக்கு செய்கிற துரோகம், இது வந்து ரெண்டு பேருக்குள்ள திரும்ப திரும்ப சண்டை வரும், இது வந்து பிஜேபி வந்து அதிமுகவை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறதுக்காக இந்த நடவடிக்கையை சொல்றாங்க, இதை நீங்க செய்யாதீங்க. இந்த கருத்தை வந்து எடப்பாடி பழனிசாமியோட முதலமைச்சர் அறையில வச்சு நானு, ஓ பன்னீர்செல்வம், இவரு நத்தம் விஸ்வநாதன், KP Munusamy, இவரு மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன் எல்லாரும் அந்த பக்கம் வந்து இவரு எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி, CV Shanmugam, Anbazhagan, அவங்க ஒரு 10-15 மினிஸ்டர் பேசையில அப்பதான் முதல் முதல்ல சொல்றாங்க அந்த விதிகளை திருத்துறோம்னு சொல்லி. நான் வந்து அவங்க அந்த இடத்துலயே நான் தான் வந்து இல்லைங்க இது செய்யக்கூடாது, இது நீங்க தொண்டர்களுக்கு செய்கிற துரோகம், இதை செஞ்சீங்கன்னா அப்ப சசிகலாவுக்கு உங்களுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? அவங்க சசிகலா வந்து பொதுக்குழுவால பொதுச் செயலாளர்னாங்க, அது தப்பு, அதே போல இதுவும் தப்பு, செய்யாதீங்க என்கிற கருத்தை தான் நான் வந்து சொன்னேன். அதுலதான் எனக்கு அவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க சொல்றதை ஆமான்னு கேட்டு நீட் நேரத்துல கையெழுத்து போட்டு ஏதாவது காசு வேணா வாங்கிக்கலாம், ஏதாவது ரெண்டு கான்ட்ராக்ட் வேணா வாங்கிக்கலாம், அந்த மாதிரி. நாங்களாம் எம்ஜிஆரோட பழகி அவரால் வளர்க்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற பொழுது நமக்கு எதிர்காலத்துல இந்த அதிமுக என்கிற கட்சி வலிமையாக இருக்கணும், அதை தான் நம்ம பார்ப்போம்.
கையில் அதுக்குதான் ஒற்றை தலைமை வந்து சரியான தலைமையா அமைச்சிங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணா. 4 பேருமே 1.5 கோடி தொண்டர்கள், 1.5 கோடி தொண்டர்கள் 4 பேர் சொல்லிட்டு இருந்தா.
ஒருத்தர்ட்டி 10 லட்சம் பேர் கூட கிடையாதுங்க.
ஆமா, உண்மைதான்,
ஒருத்தர்ட்டி இப்ப அதுல பாத்தீங்கன்னா தொண்டர்கள் அதிகமா இருக்கிறது நம்ம கூட தான். 10 லட்சம் பேர் இருக்காங்க.
உண்மைதான்,
நீட்டா பேர் போட்டு, ஊர் போட்டு, தொகுதி போட்டு, அவங்க மொபைல் நம்பர் போட்டு நீட்டா நம்ம வந்து பில்டு பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறோம். இவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இருந்தா போதும்னு நினைக்கிறாரு, அப்படிதான்.
கண்டிப்பா உண்மைதான்.
ஆனா நாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு அமைச்சர்கள் தேவையில்லை, மாவட்ட செயலாளர்கள் தேவையில்லை, இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர் தேவையில்லை, பொறுப்பாளர்கள் தேவையில்லை, அடிமட்ட தொண்டர்கள் ஒரு 10 லட்சம் பேர் வந்து நம்ம இப்ப சேர்த்து கொண்டு வந்துட்டோம். இந்த 10 லட்சம் பேரும் ஆளுக்கு நீங்க வந்து ஒரு 25 பேர் 25 பேரை வச்ச கிளை அமைச்சாலே உங்களுக்கு வந்து எவ்வளவு ஆச்சு? 2.5 கோடி பேர் ஆச்சு. அது இந்த முறை திமுக வாங்கின ஓட்டு 1.45 என்னமோ. அதிமுக வாங்கின ஓட்டு 1,31,00,000 நினைக்கிறேன். அப்ப ரெண்டு சேர்த்துனாலே 2,70,00,000 தான். அப்ப தொண்டர்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம கூட தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. நம்ம அதை வந்து ஒரு சரியான நேரத்துல களத்துல இறங்கி நம்ம பலத்தை நிரூபிக்கணும். அப்படி வருகிற பொழுது இவங்க எல்லாருமே பின்னால வந்துருவாங்க. ஏன்னா நான் பல தடவை சொல்லுவேன், இந்த தலைவர்களாக இருக்கிறவர்கள் சுயநலவாதிகள். தொண்டர்கள் வந்து எதை நோக்கி போறாங்களோ அந்த திசைக்கு இவங்க அப்படியே மாறிடுவாங்க.
உண்மைதான்.
அவங்க ஒண்ணும் நிரந்தர இதெல்லாம் கிடையாது. எங்க துண்டு போட்டு வச்சா அவங்களுக்கு பதவி கிடைக்குமோ அதை நோக்கி போயிடுவாங்க. அதனாலதான் இந்த நீங்க இவங்களை வந்து நம்ம பிடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அவங்க செஞ்ச ஊழலுக்கு நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அந்தந்த இடத்துக்கு புதுசு புதுசா புதுசு. இப்ப நான் அந்த ஒரு தம்பி எம்இ படிச்சிருக்கிறீங்களே நீங்க, நான் என்னன்னா அவர் சிவில் அந்த மாதிரி அதை நீங்க அந்த பிடபிள்யூடி பத்தி, அந்த நீர்வளத்தை பத்தி, டேம் பத்தி அதை ஸ்டடி பண்ணுங்க. அப்ப அந்த மாதிரி இளைஞர்களை நம்ம நிறைய உருவாக்கி கொண்டு வந்துடலாம். இப்ப நீங்க ஒரு 40 வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து நீங்க அதிக வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இன்னொரு 30-40 வருஷத்துக்கு வந்து கட்சி வலிமையாக இருக்கும்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.